வணக்கம். இப்ப நாம பார்க்க போற கோவில் சௌமிய நாராயண பெருமாள் திருக்கோவில். இது அமைஞ்சிருக்க தலம் திருக்கோஷ்டியூர், சிவகங்கை மாவட்டம். மூலவர் சௌமிய நாராயண பெருமாள், தாயார் திருமாமகள். தீர்த்தம் தேவ புஷ்கரணி மகாமக தீர்த்தம். கோலம் கிடந்த நிலை, அதாவது சயன கோலம். விமானம் அஷ்டாங்க விமானம். புராண பெயர் கோட்டியூர். இந்த பெருமாள் மேல மங்களாசாசனம் பாடின ஆழ்வார்கள் பலர் இருக்காங்க. அவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா பெரியாழ்வார், பேயாழ்வார், திருமங்கையாழ்வார், திருமழிசையாழ்வார், பூதத்தாழ்வார். தல சிறப்பை பத்தி பாத்தரலாம். பெருமாளுடைய நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல சௌமிய நாராயண பெருமாள் திருக்கோவில் தொண்ணூத்தி ஐந்தாவது திவ்ய தேசமா போற்றப்படுது. திருக்கோவில்ல இருக்கிற அஷ்டாங்க விமானம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. பெருமாளுடைய நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல மூன்று தலங்கள்ல மட்டும்தான் இந்த அஷ்டாங்க விமானம் இருக்குது. அந்த மூன்று தலங்கள்ல திருக்கோஷ்டியூர் ஒண்ணு. அஷ்டாங்க விமானத்தை வலம் வந்து இறைவனை வழிபட முப்பது முக்கோடி தேவர்களையும் வலம் வந்து வழிபட்ட பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அஷ்டாங்க விமானத்தை வலம் வரது அப்படிங்கிறது எப்படின்னா, விமானத்துக்கு மேல ஏறி இன்னொரு பக்கமா கீழே இறங்குறது. அந்த விதத்துலதான் இந்த விமானம் அமைய பெற்றிருக்கு. விமானம் அப்படிங்கிறது மூலவருக்கு மேல இருக்கிறது. கோவிலுக்கு நுழையும் போது நம்ம பாக்குறது ராஜகோபுரம். திருக்கோஷ்டியூர்ல அஷ்டாங்க விமானத்துல ஏறி இறங்குறதுக்கு ரெண்டு வழிக இருக்குது. அதாவது ஒரு பக்கமா ஏறி வேற ஒரு பக்கமா கீழே இறங்குறது. இந்த அஷ்டாங்க விமானத்துல நான்கு நிலைகள் இருக்குது. நிலத்தோட இருக்கிற நிலை, அதாவது கிரவுண்ட் ஃப்ளோர், அந்த இடத்துல, அதாவது நம்ம ராஜகோபுரத்தை தாண்டி உள்ள போனதுக்கு அப்புறம் நிலத்தோட அந்த நிலையில இருக்கிற அதுதான் முதல் நிலை. அங்க காளிங்க நர்த்த நர்த்தனரா கண்ணனாக திருமால் காட்சி கொடுக்கிறார். அவரை வணங்கிட்டு இரண்டாம் நிலை, அதுக்கு அடுத்த ஃப்ளோர் மேல போனோம். அதுக்கு வந்து ஏறி ஏறி போறதுக்கு வழி இருக்குது. மேல ஏறி போனோம் அப்படின்னு சொன்னோம்னா அங்க வந்து திருக்கோஷ்டியூர்ல நம்ம பாக்குற பெருமாள் தான் சௌமிய நாராயண பெருமாள். இவர் தான் இந்த தலத்துடைய மூலவர்.
இவரு கிடந்த நிலையில காட்சியளிக்கிறாரு, அதாவது சயன கோலம். இவருக்கு அடுத்த நிலை இருக்குது, அதாவது மூன்றாவது நிலை. இந்த மூன்றாவது நிலையில நின்ற திருக்கோலத்துல திருமகளோடும் நிலமகளோடும் காட்சியளிக்கிறார். திருமகள் அப்படிங்கிறது லக்ஷ்மி தேவி, நிலமகள்ங்கிறது பூமாதேவி. அதுக்கு அடுத்த நிலை நான்காவது நிலை. அந்த நிலையில யோக நரசிம்மரா காட்சி அளிக்கிறாரு. இங்க அமர்ந்த நிலையில காட்சி அளிக்கிறாரு. ஆக ஒரே திருத்தலத்துல ஆடல் கோலம் முதல் நிலை, கிருஷ்ணரா காளிங்கன காளிங்கன் பாம்பு மேல நடனம் ஆடிட்டு இருக்காரு. அதனால ஆடல் கோலம் முதல் நிலையிலையும், கிடந்த நிலை அதாவது பள்ளி கொண்ட நிலையில இரண்டாவது நிலையிலையும், நின்ற கோலத்துல மூன்றாவது நிலையிலையும், அமர்ந்த கோலத்துல நான்காவது நிலையிலையும் பெருமாள் ஒரே திருத்தலத்துல நான்கு கோலங்கள்ல காட்சி அளிக்கிறாரு அப்படிங்கிறது சிறப்பு மட்டும் இல்ல, இந்த நான்கு கோலங்களையும் ஒரே தலத்துல காண முடியுங்கிறது திருக்கோஷ்டியூர் மட்டும்தான். இப்ப இதுல இருந்தே இது எவ்வளவு சிறப்பு வாய்ந்த தலம் அப்படிங்கிறது நமக்கு புரியும். அஷ்டாங்க விமானம் இலுப்பை மரத்தினால ஆனது. இந்த கட்டுமானத்துல ஏறி இறங்குறதுங்கிறது இன்னைக்கும் முடியும். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடியே இது கட்டப்பட்டிருந்தாலும் இன்னைக்கும் ஒரு பக்கமா ஏறி இன்னொரு பக்கமா இறங்கக்கூடிய அளவுக்கு வலிமையானதா தான் இந்த அஷ்டாங்க விமானம் இந்த திருக்கோவில்ல இருக்குது. திருக்கோவிலோடைய முகப்புல சுயம்பு லிங்கம் இருக்குது. பெருமாளுடைய திருக்கோவில்ல சிவபெருமான் சுயம்பு லிங்கமா காட்சி அளிக்கிறதும் இந்த தலத்துல மட்டும்தான். மூலவருடைய கருவறையில திருமகள், நிலமகள், நான்முகன் அதாவது பிரம்மதேவர், கலைமகள் அதாவது சரஸ்வதி, மது கைடபர், சாவித்ரி எல்லாரையும் பார்க்க முடியும். இவங்களை தவிர புரூரவ மன்னன், கதம்ப முனிவர் அப்படிங்கிற ரெண்டு மானிடர்களையும் பார்க்க முடியும். இவங்க எல்லாருமே கருவறையில மகாவிஷ்ணுவுடைய கூடவே இருக்கிற மாதிரி தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. மூலவருடைய கருவறையில சந்தான கிருஷ்ணர் சிலா ரூபத்துல காட்சியளிக்கிறார். குழந்தை பாக்கியம் வேண்டவங்க இவரை வழிபடுறத இன்னைக்கும் பார்க்க முடியும்.
இந்த கோவில் உற்சவருடைய பெயரும் சௌமிய நாராயண பெருமாள் தான். இவருடைய சிலாரூபத்தை தேவர்களுடைய தலைவனான தேவேந்திரனே வணங்கினதாக கூறப்படுது. திருக்கோஷ்டியூருக்கும் வைணவ ஆச்சாரியார் ராமானுஜருக்கும் மிக நெருங்கிய தொடர்பு இருக்குது. ஓம் நமோ நாராயணாய, இதுதான் அஷ்டாட்சர மந்திரம். முன்ன ஒரு காலத்துல இந்த மந்திரம் குறிப்பிட்ட ஒரு சிலருக்கு மட்டும்தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி மிகவும் ரகசியமா வச்சிருந்தாங்க. ராமானுஜர் வாழ்ந்த காலகட்டத்துல இந்த மந்திரம் திருக்கோஷ்டியூர்ல வாழ்ந்து வந்த நம்பி அப்படிங்கிறவருக்கு மட்டும்தான் தெரியும் அப்படிங்கிற விஷயம் ராமானுஜருக்கு தெரியுது. அந்த மந்திரத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால ராமானுஜர் திருக்கோஷ்டியூருக்கு வந்து நம்பி வீட்டுக்கு போறார். கதவை தட்டுறாரு. கதவை நம்பி திறக்கிறது இல்ல, ஆனா உள்ள இருந்து குரல் மட்டும் கேக்குது. யார் அது அப்படிங்கிற நம்பியோட குரல் மட்டும் கேக்குது. அப்ப வெளியில் நின்றுக்க ராமானுஜர் சொல்றாரு, அடியேன் ராமானுஜன் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. நம்பி கதவை திறக்கிறது இல்ல. இப்ப முடியாது, போயிட்டு வேறொரு நாள் வருக அப்படின்னு சொல்லிடுறாரு. ராமானுஜர் மனம் உடையறதில்ல, சரி அப்படின்னு சொல்லிட்டு விடை பெற்றுக்கிறார். ராமானுஜர் மறுபடியும் வராரு, கதவை தட்டுறாரு. யாரு நம்பி கேக்குறாரு. ராமானுஜர் அடியேன் ராமானுஜன் வந்திருக்கேன்னு சொல்றாரு. இப்ப முடியாது, போயிட்டு மீண்டும் வருக அப்படின்னு நம்பி சொல்லிடுறாரு. இது மாதிரி ஒரு தடவை ரெண்டு தடவை கிடையாது, பதினேழு தடவை ராமானுஜர் நம்பி வீட்டுக்கு போறதும் கதவை தட்டுறதும் நம்பி போயிட்டு திருப்பி வான்னு சொல்றதும் தொடர்ந்துகிட்டே இருக்கு. இப்ப பதினெட்டாவது தடவை திருக்கோஷ்டியூருக்கு ராமானுஜர் வராரு. நம்பி வீட்டுக்கு போறார், கதவை தட்டுறார். உள்ள இருந்து நம்பி யாரது அப்படின்னு கேக்குறார். இந்த முறை ராமானுஜர் அடியேன் தாசன் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. பதினேழு முறையும் தன்னுடைய பேரை சொன்னாரு, அடியேன் ராமானுஜன் வந்திருக்கேன்னு சொன்னாரு. இந்த தடவை அடியேன் தாசன் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது நான் எனது அப்படிங்கிற எல்லா பற்றையும் விடணும், விட்டுட்டு வரும்போதுதான் அந்த மந்திர உபதேசம் கிடைக்கும் அப்படிங்கிறத தன்னுடைய பதினேழு தடவை முயற்சியில ராமானுஜர் தெரிஞ்சுக்கிறார்.
அதனால நான் எனதுங்கிறதுல பேரும் சேர்ந்து அடங்குது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுட்டு புரிஞ்சுக்கிட்டு பதினெட்டாவது தடவை யார் வந்திருக்கீங்கன்னு நம்பி கேட்கும்போது ராமானுஜர் அடியேன் ராமானுஜன் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லாம தன்னுடைய பெயரையும் விட்டு அடியேன் தாசன் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். அவருடைய மனம் இந்த அளவுக்கு பக்குவப்பட்டிருக்கு அப்படிங்கிறத உணர்ந்து கொண்ட நம்பி ராமானுஜரை கதவை திறந்து வீட்டுக்குள்ள வர சொல்றார். வீட்டுக்குள்ள போன ராமானுஜருக்கு நம்பியுடைய தரிசனம் கிடைக்குது. அவர் எதுக்காக வந்திருக்காரு அப்படிங்கிறத நம்பி கேட்கிறாரு. அப்ப ராமானுஜர் மந்திரத்தை தங்க கிட்ட இருந்து உப உபதேசமா வாங்கிக்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கேன், அந்த முயற்சியில தான் பதினெட்டு தடவை உங்களை பார்க்க வந்தேன் அப்படிங்கிறத சொல்றாரு. அவர் சொன்னது எல்லாத்தையும் கேட்ட நம்பி, இப்ப மந்திர உபதேசனம் பெறறதுக்குரிய தகுதியை நீ பெற்றிருக்க, அதனால உனக்கு அந்த ரகசியமான மந்திரத்தை நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிற அஷ்டாட்சர மந்திரத்தை சொல்றாரு. அப்ப நம்பிக்கிட்டு இருந்து ராமானுஜருக்கு அந்த மந்திரம் கிடைக்குது. ராமானுஜருக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. நம்பிக்கிட்டு இருந்து விடை பெறாரு. நம்பி வீட்டை விட்டு வெளியில வந்த ராமானுஜர் நேரா சௌமிய நாராயண பெருமாள் திருக்கோவிலுக்கு போறார். அப்பவும் அந்த திருக்கோவில்ல இந்த விமானம் இருக்கு. அப்ப விமானத்துக்கு மேல ஏறுறார். விமானத்தோட ஒரு பகுதியில நின்னுட்டு அந்த ஊர்ல இருக்கிற மக்கள் அனைவரையும் கூப்பிடுறார். திருக்கோஷ்டியூர் மக்களே, இவ்விடம் வாரீர் அப்படின்னு சொல்லி சொல்றார். ராமானுஜருக்கு நம்பி ஒரு கண்டிஷனும் போடுறாரு. மந்திர உபதேசம் சொன்னதுக்கு அப்புறம் இந்த மந்திரத்தை நீ யாருக்கும் சொல்லக்கூடாது, இந்த மந்திரம் ஒரு சிலருக்கு மட்டும்தான் தெரியும், ரகசியமா பாதுகாக்கப்பட வேண்டிய மந்திரம் இது, இத மீறி நீ யார்கிட்டயாச்சும் நீ சொன்ன அப்படின்னா உனக்கு இறப்புக்கு பிறகு நரகம்தான் கிடைக்கும், வைகுண்டத்துல உனக்கு இடம் இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் ராமானுஜர் நம்பி வீட்டுல இருந்து கிளம்பி இப்ப கோபுரத்துக்கு மேல நின்னுட்டு இருக்காரு. அங்க நின்னுட்டு ராமானுஜர் என்ன சொல்றாருன்னா, எல்லாரும் மக்களே, திருக்கோஷ்டியூர் மக்களே, எல்லாரும் இங்க வாங்க அப்படின்னு சொல்லி பலத்த கூக்குரல்ல கூப்பிடுறாரு. அவருடைய குரலை கேட்ட மக்கள் எல்லாரும் ஒண்ணு கூடுறாங்க.
அவங்க கிட்ட எல்லாம் இவர் கோபுரத்துக்கு மேல நிக்கிறாரு, மக்கள் எல்லாம் கீழே நிக்கிறாங்க. அப்ப அங்க வந்த எல்லாரையும் பார்த்து ராமானுஜர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இவ்வளவு காலமா மிகவும் ரகசியமா பாதுகாத்து வச்சிருந்த ஒரு மந்திரத்தை நான் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த மந்திரத்தை உச்சரிக்கிறதுனால வைகுண்டம் பிராப் வைகுண்டம் கிடைக்கும், இறப்புக்கு பிறகு சொர்க்கம் கிடைக்கும். அதனால அந்த மந்திரத்தை உங்க எல்லாருக்கும் நான் இப்ப சொல்ல போறேன். இறப்புக்கு பிறகு உங்களுக்கு எல்லாம் சொர்க்கம் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவ்வளவு காலம் வரைக்கும் ரகசியமா பாதுகாத்து வச்சிருந்த மந்திரத்தை மக்கள் எல்லாருக்கும் கேக்குற மாதிரி மந்திர உபதேசம் பண்றாரு. அப்படிதான் ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற இந்த மந்திரம் பொதுமக்கள் அனைவருக்கும் தெரிய வந்திருக்கு. இன்னைக்கு அப்கோர்ஸ் எல்லாருக்கும் தெரியும். ஆனா அந்த காலகட்டத்துல அது அவ்வளவு பாதுகாப்பா ரகசியமா தான் வச்சிருந்திருக்காங்க. ராமானுஜர்னாலதான் பாமர மக்களுக்கும் தெரிய வந்தது. அவர் அந்த மந்திரத்தை சொன்னதும் மக்களுக்கெல்லாம் ஒரே சந்தோஷம். ஏன்னா அவங்களுக்கும் தெரியும் இந்த மாதிரி ஒரு ரகசியமான மந்திரம் இருக்கு அப்படின்னு. ஆனா யாருக்கும் அந்த மந்திரம் என்னன்னு தெரியாது. இப்ப அது வந்து ராமானுஜர்னால அது வெளிப்பட மக்களுக்கெல்லாம் ஒரே சந்தோஷம். ஆரவாரமா ராமானுஜரை கொண்டாடுறாங்க. மக்களுடைய ஆரவாரம் திருக்கோஷ்டியூர் நம்பிக்கு எட்டுது. ராமானுஜர் என்ன பண்ணுனாரு அப்படிங்கறதும் அவருக்கு தெரிய வருது. அவருக்கு கடும் கோபம் வருது. கோபத்தோட கோவிலுக்கு வராரு. ராமானுஜரை பார்த்து, நான் அவ்வளவு தடவை சொல்லியும் இந்த மந்திரத்தை மக்கள் எல்லாருக்கும் இப்படி நீ சொல்லியிருக்க, உன்னுடைய செயல்னால உனக்கு இறப்புக்கு பிறகு நரகம்தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. திருக்கோஷ்டியூர் நம்பி சொன்னது எல்லாத்தையும் அமைதியா கேட்ட ராமானுஜர் அவருக்கு பதில் கொடுக்கிறார். என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க சொன்னது எல்லாமே என் நினைவுலதான் இருந்தது. உங்களுடைய சொல்ல அவமதிக்கணுங்கிற எண்ணம் எல்லாம் எனக்கு கிடையாது. ஆனா இப்ப நான் பண்ணிருக்க செயல்னால நான் ஒருத்த மட்டும்தான் நரகத்துக்கு போவேன். ஆனா இந்த மந்திரத்தை கேட்ட இந்த மக்கள் அத்தனை பேரும் வைகுண்டத்துக்கு போவாங்க, சொர்க்கத்துக்கு போவாங்க. எனக்கு அதுவே போதும். நான் மட்டும்தான் நகர நரகத்துக்கு போவேன், எனக்கு அது பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்றாரு. ராமானுஜருடைய இந்த உயர்ந்த எண்ணத்தை பார்த்த நம்பி அவரை ஆற தழுவிக்கிறார். அவர் செஞ்சது கரெக்ட் அப்படிங்கிறது நம்பிக்கும் தெரியுது. இப்படிதான் ராமானுஜரோட முயற்சினால அஷ்டாட்சர மந்திரம் சாதாரண சாமானிய மக்களுக்கும் கிடைக்க வந்தது. இந்த நிகழ்வு நடந்த திருத்தலம் சௌமிய நாராயண பெருமாள் திருக்கோவில். அதுவும் அந்த அஷ்டாட்சர ம அந்த மந்திரத்தை விமானத்துடைய ஒரு பகுதியிலிருந்து தான் ராமானுஜர் மக்கள் எல்லாருக்கும் சொன்னார். இந்த நிகழ்வை குறிக்கிற வகையா இன்னைக்கும் அவர் எங்க நின்னு இந்த மந்திரத்தை மக்களுக்கு சொன்னாரோ அந்த இடத்துல ராமானுஜருக்கு ஒரு சிலையை நிறுவியிருக்காங்க. அந்த சிலையை இன்னைக்கும் நம்ம பார்க்க முடியும். ஆனா அந்த சிலையையும் அந்த இடத்தையும் பார்க்கறதுக்கு நாம விமானத்துக்கு மேல ஏறணும். விமானத்துக்கு மேல ஏறுறதுக்கு கோவில் அதிகாரிங்க கிட்ட பெர்மிஷன் வாங்கினோம்னா மட்டும்தான் ஏற முடியும். சில வருஷத்துக்கு முன்னாடி நான் இந்த கோவிலுக்கு போயிருந்தப்ப இந்த தகவல் எல்லாம் தெரிஞ்சுட்டு போனதுனால அங்க மே அந்த கோவில் அதிகாரிங்க கிட்ட கேட்டேன். அப்ப அந்த கோவிலை சேர்ந்த ஒருத்தரும் வந்தாரு. அந்த மேல ஏறுற வழி வந்து பூட்டி தான் வச்சிருந்தாங்க. ஒரு கிரில் கேட் இருந்தது, அதை பூட்டி தான் வச்சிருந்தாங்க. எங்க நானும் என் தம்பியும் அந்த கோவிலுக்கு போனோம் அந்த டைம்ல. அப்ப எங்க கூட அந்த கோவிலை சேர்ந்த ஒருத்தரும் வந்தாரு. அந்த பூட்டை திறந்துட்டு அப்புறம்தான் உள்ள போக முடிஞ்சுது. அப்ப மேல போகும்போது ஒரு வழி, கீழே வரக்கு வேற ஒரு வழி இருக்கு அப்படின்னாலும் நாங்க போன சமயத்துல நாங்க ஏறின வழியிலேயே தான் இறங்கி வந்தோம். ஆஹ் எனக்கு காரணம் என்னங்கிறது மறந்து போயிடுச்சு. ஆனா நாங்க ஏறின வழியிலேயே இறங்கணுங்கிறது மட்டும் எனக்கு ஞாபகம் இருக்குது. அவர் வந்து அந்த எங்க கூட வந்து அந்த கோவில சேர்ந்த நபர் ஆஹ் நான்கு நிலை வரைக்கும் வந்து அப்புறம் கீழேயும் வந்து கூட்டிட்டும் வந்தாரு. அந்த மேல நிலைகளுக்கு போக போக கருவறையில அந்த காலத்து ஓவியங்கள், தாவரங்களை கொண்டு நிறங்களை எடுத்து வரைஞ்ச ஓவியங்கள் இன்னைக்கும் அப்படியே இருக்குங்கிறதையும் பார்க்க முடிஞ்சுது. அதே சமயத்துல அந்த கோவிலுக்கு போற சமயத்துல அந்த இடத்துல வந்து ஆஹ் ஒரு நார்த் இந்தியால இருந்து வந்த வட இந்தியர்கள் ஒரு குடும்பத்தையும் நாங்க பார்த்தோம். நாங்க மேல ஏற போறோம் அப்படிங்கிறப்ப அவங்க கேட்டாங்க, ஆஹ் எதுக்காக மேல போறீங்க என்னங்கிறது அவங்க ஹிந்தியில தான் கேட்டாங்க. ஆஹ் நான் இங்கிலீஷ்ல பதில் சொன்னாலும் அவங்களுக்கு வந்து இங்கிலீஷ் வந்து புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் சிரமமா இருந்துச்சு. ஆஹ் அப் ஆனா எனக்கு ஹிந்தி தெரியாது, பட் ஓரளவுக்கு புரிஞ்சுது. ஆஹ் ஹிந்தி வந்து புரியறதுமே கொஞ்சம் சிரமம் தான், நான் புரிஞ்சுது ஓரளவுக்கு. அதை வச்சுதான் நான் இங்கிலீஷ்ல பதில் சொன்னேன். ஆனா அவங்களுக்கு இங்கிலீஷ் புரிஞ்சுக்கிறதுலயும் சிரமம் இருந்துச்சு. ஆஹ் அப்புறம் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஹிந்தியில நான் வந்து உப்பர் பகவான் அப்படின்னு சொன்னேன்.
ஆஹ் அவங்களுக்கு அஃப்கோர்ஸ் நான் சொன்ன இந்த ரெண்டு வார்த்தைகள்ல அவங்களுக்கு புரிஞ்சது. இருந்தாலும் அவங்க வந்து ஆஹ் அதோடைய முக்கியத்துவம் தெரியல அவங்களுக்கு. ஆஹ் அதனால அவங்க வரல. நீங்கள் எனக்கு அவங்களுக்கு இன்னும் ஃபர்தரா எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்றதுக்கு எனக்கு ஹிந்தி தெரியல. இந்த நிகழ்வு இப்ப இந்த வீடியோ பதிவு பண்ணும்போது எனக்கு ஞாபகம் வருது. அதனால நெக்ஸ்ட் நீங்க எப்பாச்சும் இந்த சௌமிய நாராயண பெருமாள் திருக்கோவிலுக்கு போனீங்கன்னா கோவில் அதிகாரிங்க கிட்ட ஆஹ் கேட்டுட்டு அவங்க பெர்மிட் பண்ணும்போது தான் நம்மளால மேல போக முடியும். நாங்க போகும்போதே அப்படிதான் இருந்துச்சு. தவறாம அந்த அஷ்டாங்க விமானத்துல நான்கு நிலைகள்லையும் பெருமாள் ஆஹ் தரிசனம் கொடுக்கறத பாருங்க. அது வந்து வெரி யூனிக் எக்ஸ்பீரியன்ஸ். அது வந்து ஏறி பார்க்கும்போது தான் அது தெரியும். அது மேல ஏறும்போது தான் ராமானுஜர் இந்த அஷ்டாட்சர மந்திரத்தை சொன்ன இடத்தையும் நம்மளால வந்து பார்க்க முடியும். இந்த விமானத்துல ஏறி இறங்கும் போது முப்பது முக்கோடி தேவர்களையும் ஆஹ் வணங்குன புண்ணியமும் கிடைக்கும் அப்படிங்கிற ஐதீகமும் இருக்குது. நன்றி.